ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று மீட்சி படலம். இப்படலம் முருகப்பெருமான் வீரபாகு தேவரை கொண்டு தேவர்களை சிறையில் நின்று விடுவித்தல், முருகப்பெருமான் அவர்களுக்கு அருள் புரிதல், இறந்த பூதர்களை உயிர் பெற்ற செய்தல், திருச்செந்தூர் அடைதல், தேவர்கள் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்து வரம் பெறுதல், கதிரவன் மறைதலும் உதயமாகுதலும், முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு ஆலயம் எழுப்பி வழிபாடு செய்தல் ஆகியவற்றை கூறுகிறது. வெற்றி பொருந்திய வேலை தன் கையில் ஏந்திய முருகப்பெருமான் வீரபாகு தேவரை அன்புடன் பார்த்து, சூரபன்மன் சிறையில் சேர்த்து வைத்துள்ள தளர்ச்சி அடைந்துள்ள இந்திரன் மகனாகிய ஜெயந்தனையும் அனைத்து தேவர்களையும் விடுவித்து வருவாயாக என்று மொழிந்தருளினார். நல்லது என மொழிந்து பணிந்து வணங்கி மிக்க மகிழ்ச்சியுடன் வெற்றி பொருந்திய வீரபாகு தேவர் விடைபெற்று போர்க்களத்திலிருந்து பெரிய நகருக்குள் சென்றார். நகரத்தின் உள்ளே சென்று சிறை வைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு சென்று நின்றபோது ஜெயந்தன் வியப்படைந்து தன் கால் விலங்கு பிணைத்து வைக்கப்பட்டிருந்த போது கைகளை கூப்பி வணங்கினான். மற்ற தேவர்களும் ஆரவாரத்துடன் மகிழ்ந்து தங்கள் துன்பம் நீங்க வந்துள்ளார் என்று கூறி வியப்படைந்து வணங்கினர். வலிமையான தோள்களை உடைய வீரபாகு தேவர் அவர்களை நோக்கி, தேவர்களே அனைவரும் வாருங்கள், உங்களை கொடுமை செய்த சூரபன்மனை எங்கள் தலைவரான முருகப்பெருமான் விரைந்து வேலினால் அழித்தருளினார் என்றார். இதை கேட்ட தேவர்கள் வீடு பேறு பெற்றவர்களைப் போல் மகிழ்ந்து போற்றினர். பின் கைவிலங்கு கால் விலங்குகளை அறுத்து அகற்றி அசுரர் நகரத்தில் இருந்து புறப்பட்டு அனைவரும் சென்றனர். வீரபாகு தேவர் முன் செல்ல ஜெயந்தனும் தேவ பெண்டீர்களுடன் தேவர்களும் அவ்விடத்திலிருந்து அகன்று போர்க்களத்தினை அடைந்து முருகப்பெருமானின் திருவடிகளை 3 முறை வணங்கி போற்றி மகிழ்வுற்றவர்களாய் விளங்கினர். அசுரர்கள் குலத்தை வேரோடு அழித்த முருகப்பெருமான் தேவர்களை பெருங்கருணையுடன் பார்த்து, நன்றியில்லாத கொடியவனாகிய சூரபன்மன் சிறையில் பலகாலம் பெரும் துன்பத்தில் மூழ்கி இருந்தீர். இனி சொர்க்கலோகத்தை துன்பம் ஏதும் இன்றி செல்வ வளத்துடன் வாழ்வீராக என்று கூறி அருள் புரிந்தார். தேவர்கள் அனைவரும் இதை கேட்டவுடன் உய்வு பெற்றோம் என கூறி வணங்கினர். துன்பம் நீங்கி மனதில் மகிழ்ச்சி அடைந்து ஆனந்தத்தில் திளைத்தனர். இந்திரன் தன் மகனை பார்த்து தழுவி இளைத்த மகனை தேற்றி முதுகு தடவி இருவரும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். முருகப்பெருமான் இறந்த பூதகணத்தினரை நினைக்க அவர்கள் அனைவரும் உயிர் பெற்றெழுந்து அங்கு வந்து சேர்ந்தனர். பூதப்படையினர் ஆரவாரத்துடன் கூட்டம் கூட்டமாக முருகப்பெருமானின் முன்பு பணிந்து வணங்கினர். கருணைக் கடலான முருகப்பெருமான் ஒலிக்கும் கடல்களுக்கு அரசனான வருணதேவரின் முகத்தை பார்த்து கொடிய சூரபன்மன் வாழ்ந்த வீர மகேந்திரபுரத்தை ஊழிக்காலத்தில் பூமியை உண்பது போல் விரைவில் அழிப்பாயாக என்று மொழிந்தார். வருணதேவரும் உடன் வணங்கி சென்று திருமால் உலகை உண்ட தன்மையில் கடலுக்குள் வீர மகேந்திரபுரத்தை முழுக செய்தார். அப்பொழுது ஆறுமுகப் பெருமான், திருமால், பிரம்மா, இந்திரன், அனைத்து தேவர்களும் வீரர்களும் பூதப்படைகளும் பக்கத்தில் வந்திட வெற்றி களிப்புடன் போர்க்களத்திலிருந்து நீங்கினர். இலங்கை மாநகரை கடந்து திருச்செந்தூர் என்னும் பெருமை நிறைந்த நகரினை மயில் மீது அமர்ந்து வேலை ஏந்திய முருகப்பெருமான் இறங்கி அருளினார். தம் பெரிய ஆலயத்தை அடைந்திட வெற்றியுடைய சிங்காசனத்தில் உலகை காக்கும் பொருட்டு இனிது வீற்றிருந்தார். உடன் அனைத்து தேவர்களும் பணிந்து வணங்கி போற்றி அந்த ஆலயத்தில் மகிழ்ந்திருந்தனர். கதிரவன் மறைந்தான். அனைத்து தேவர்களும் முருகப்பெருமானின் திருவடிக்கு அன்று வழிபாடு செய்ய அவரிடம் பணிந்து வணங்கி தொழுது தம் விருப்பத்தை கூற அனுமதி கேட்க நல்லது என தெரிவித்தவுடன் ஒரு நொடியில் அனைவரும் அனைத்து வித நீர், சந்தனம், மிகுந்த மலர்கள், விளக்குகள், அவி உணவுகள், தூபம் என அனைத்தும் வரவழைத்தனர். குமார தந்திரம் என்னும் ஆகம நூலின் கூறிய முறைப்படி தலை, கண், திருமேனி, சிவந்த திருவடிகளுக்கு தலை பதியுமாறு தாழ்ந்து பணிந்து வணங்கி போற்றி மகிழ்ச்சியுடன் குறைவற்ற நிறைவான வழிபாட்டினை செய்தனர். முருகப்பெருமானே, எங்களை சூரபன்மன் முதலான அசுரர்களிடமிருந்து வென்று எங்களை பாதுகாத்தருளினாய். இப்பொழுது உம் திருவருள் பெற்றோம், உய்வு பெற்றோம். எங்களுக்கு இனி குறை ஒன்றும் இல்லை. அடியவர்களாகிய எங்களுக்கு ஒரு வரம் அளிக்க வேண்டும். எங்கள் உடல் இவ்வுடலில் உள்ள காலம் அளவும் உம்முடைய இரண்டு திருவடிகளிலும் நிலைத்த தலையாய அன்பு உடையவர்களாய் இருக்கும் வரத்தினை தந்தருள வேண்டும் என்று வேண்டினர். அத்தகைய பேற்றினை கருணையுடன் முருகப்பெருமான் வழங்கி அருளினார். இரவு பொழுது நீங்கி காலை கதிரவன் சிவபெருமானைப் போன்று தோன்றினான். அப்பொழுது முருகப்பெருமான் தேவதச்சனின் கைத்திறனால் சொல்வதற்கரிய கோயில் ஒன்றை சிவபெருமான் எழுந்தருளுவதற்காக அமைத்து அதில் சிவலிங்கத்தை நிறுவி அருளினார்.
கோமயம் முதலான பஞ்ச கவ்யங்களையும் தூய்மையான மலர்கள், திருமஞ்சன நீர், அமிழ்தம், சிறப்புடைய ஆடைகள், ஒளியுடைய நவமணிகள், விளக்குகள், தூப கண்ணாடி, சாமரை, நைவேத்தியங்கள் முதலான வழிபாட்டுப் பொருட்களை தேவர்கள் கொண்டு வந்தளிக்க அனைத்தையும் உணரும் முருகப்பெருமான் யாவராலும் பணிந்து போற்றத் தகுந்த சைவ ஆகம நூல்கள் உணர்த்தும் பொருளினை ஆய்ந்தறிந்து மேன்மையான மும்மலமற்ற நெற்றிக்கண்ணுடைய சிவபெருமானின் மலர் போன்ற திருவடிகளை மனதில் பொருந்திய அன்பால் வழிபாடு செய்தருளினார் என கூறி மீட்சிப் படலமும் யுத்த காண்டமும் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் தேவகாண்டம், திருப்பரங்குன்று சேர்படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.